ஷீரடியில் சாய்பாபா வாழ்ந்த காலத்தில் அங்கிருந்த கிராமவாசிகள் அனைவரும் அவரை உளமாற வணங்கி வந்தார்கள். ஒருமுறை தீபாவளி பண்டிகை நெருங்கிக் கொண்டிருந்தது. அந்த நாளில் எல்லா வீடுகளிலும் விளக்குகள் ஏற்றப்பட வேண்டும். ஆனால் ஒரு பிரச்சனை வந்தது. எண்ணெய் பற்றாக்குறை. சிலர் ஏழ்மையால் எண்ணெய் வாங்க முடியவில்லை. அந்த கிராமவாசிகள் சாய்பாபாவிடம் சென்று தங்கள் கவலையை சொன்னார்கள். பாபா அமைதியாக கேட்டார். பின்னர் புன்னகையுடன், கவலைப்படாதீர்கள், எண்ணெய் இல்லையா, தண்ணீரை கொண்டு வாருங்கள் என்று சொன்னார். எல்லோரும் ஆச்சரியப்பட்டாலும் பாபா சொன்னபடி தண்ணீரை கொண்டு வந்தார்கள். பாபா அந்த தண்ணீரை எடுத்துக்கொண்டு தனது தெய்வீக ஆசீர்வாதத்தால் அதை விளக்குகளில் ஊற்றச் சொன்னார். பின்னர் அவர் சொன்னார், இப்போது தீபத்தை ஏற்றுங்கள். அவர்கள் ஏற்றியவுடன் அந்த தண்ணீர் எண்ணெயாக மாறி விளக்குகள் எல்லாம் ஒளிரத் தொடங்கின. முழு கிராமமும் தெய்வீக ஒளியில் மூழ்கியது. அந்த இரவு ஏழைகளின் வீடுகளும் ராஜ மாளிகை போல் பிரகாசித்தன. இந்த கதை நமக்கு சொல்வது, உண்மையான பக்தி, நம்பிக்கை மற்றும் கருணையால் இயலாதது கூட சாத்தியமாகும். சாய்பாபா எப்போதும் சப்கா மாலிக் ஏக், அதாவது அனைவருக்கும் ஒரே இறைவன் என்ற சிந்தனையோடு வாழ்ந்தார். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாக்ஷாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகா.